Welcome to Shehzaad view. இன்றைக்கி நம்ம சேஷாத் வியூவில் பட்ஜெட் ஏசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாம், இருபதாயிரத்துக்கும் கீழ் கிடைக்கிற ஏசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைக்குதுங்க. வெப்பம் தாங்காமல் பொதுமக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் வீடுகளுக்கும் வெப்பமான சூழல் நிலவுறதுனால பொதுமக்கள் ஏசி, ஏர்கூலர் உள்ளிட்ட மின் மின்சாதன பொருட்களை வாங்க கடையை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வாறு ஏசி வாங்க கடைகளுக்கு செல்லும் பொதுமக்கள் விலையை கேட்டு அதிர்ந்து தான் போகிறாங்க. ஏன்னா முப்பதாயிரத்துக்கும் குறையாமல் ஏசி விற்பனை செய்யப்படுறது கிடையாது. இந்த நிலையில் பொதுமக்கள் ஏசி வாங்க முடியாமல் ரொம்பவே ஏமாற்றம் அடைகிறாங்க. இந்த கவலையெல்லாம் போக்குறதுக்கு தான் நம்ம பட்ஜெட் உள்ள ஏசியை பட்டியலை தயார் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா Mark Q F K A C one zero three S F A A இந்த தரவரிசையில் உள்ள ஏசி பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு மட்டுமே. இது த்ரீ ஸ்டார் ரேட்டு. இந்த ஏசி இரநூத்தி முப்பது வால்ட் ஐம்பது ஹெர்ட்ஸ் மின்சாரம் தேவைப்படும். இது ஒரு டன் கொள்ளளவு கொண்டது. அப்புறம் பேனசோனிக் சியூ தரவரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு டன் ஸ்பிட் ஏசி, இதோட விலை பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு மட்டும்தான். இந்த ஏசி த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கொண்டுள்ளது. இந்த ஏசியில் இன்வெர்டர் வசதியும் இருக்குது. Honda H S four F three three அந்த தரவரிசையில் ஸ்பிளிட் ஏசி தராங்க. இது த்ரீ ஸ்டாரு, பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இது ஒரு டன்னு. இதில் இன்வெர்டர் வசதி கிடையாது. எல்ஜியில் ஒன்றரை டன் த்ரீ ஸ்டார் விண்டோ ஏசியின் விலை வெறும் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான். இந்த ஏசியில் இன்வெர்டர் வசதி கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
பாய்.